பாஜகவுக்கு ஆதரவா நடிகை khushboo பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வர நிலையில தன்னோட உடல்நிலை பாதிப்பால தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து விலகுறதா பாஜக தேசிய தலைவருக்கு khushboo கடிதம் எழுதியிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாம நிறைய லாங்குவேஜ் மூவிஸ்ல நடிச்சு ரசிகர்களை கவர்ந்தவர் நடிகை தான் khushboo. அரசியல்ல ஆர்வமா இருந்த khushboo அதிமுக, திமுக, காங்கிரஸ்னு நிறைய கட்சிகள் கூட ஒர்க் பண்ணிட்டு இப்போ பாஜகவில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. குஷ்புவிற்கு லாஸ்ட் சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பா ஆயிரம் விளக்கு தொகுதியில போட்டியிட்டாங்க. ஆனா திமுக வேட்பாளர்கிட்ட தோல்வி அடைஞ்சிட்டாங்க khushboo. இதை அடுத்து தேசிய மகளிர் ஆணையம் பொறுப்பும் குஷ்புவுக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில நாடாளுமன்ற தேர்தலில் நடிகை khushboo மறுபடியும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பாஜக வேட்பாளர்களை ஆதரிச்சு khushboo பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு வந்தாங்க. இப்போ தன்னோட உடல்நிலை பாதிப்பு காரணமா பிரச்சாரத்துல இருந்து கொஞ்சம் விலகிக்கிறேன் அப்படின்னு khushboo அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பா பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு அவங்க எழுதியிருக்க கடிதத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் டெல்லியில ஏற்பட்ட துரதிருஷ்டவசமான விபத்தை தொடர்ந்து எனக்கு கால் எலும்புல முறிவு ஏற்பட்டிருக்கு. இந்த காயம் லாஸ்ட் அஞ்சு வருஷமா என்னை ரொம்பவே பாதிப்படைய வச்சிருக்கு. இதை தொடர்ந்து இதுக்காக நிறைய சிகிச்சை நாங்க அளிச்ச போதும் இது குணமடையவே இல்லை. ஸோ இந்த ரீசன்னால தேர்தல் பிரச்சாரம் செய்ய வேணாம் அப்படின்னு என்னோட மருத்துவ குழு எனக்கு கண்டிப்பா அறிவுறுத்தியிருக்காங்க. இருந்தாலும் அதை புறக்கணிச்சுதான் பாஜகவோட காரியகர்த்தாவா தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணேன். மருத்துவரோட அறிவுரைக்கு எதிராக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணதால வலி அண்ட் வேதனை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. உடல்நிலையும் மோசமாயிருக்கு. நீண்ட தூர பயணங்கள் அண்ட் நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கிறது இது ரெண்டுமே என்னோட தேர்தல் பிரச்சாரத்துக்கு முக்கியமானவை. ஸோ கனத்த இதயத்தோட இப்போதைய தேர்தல் பிரச்சாரத்துல நான் தீவிரமா பங்கேற்கிறதுக்கு ஒரு இடைநிறுத்தத்தை அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த இக்கட்டான நேரத்துல என்னால முடிஞ்ச பங்களிப்பை செய்ய முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் ஆழ்ந்த மன வருத்தத்தை எனக்கு அளிக்குது. இருந்தாலும் என்னோட சோசியல் பேஜ் மூலமா பாஜகவோட கொள்கைகள் அண்ட் திட்டங்களை மக்கள் கிட்ட எடுத்து செல்வதன் மூலமா நான் தொடர்ந்து ஆதரவளிப்பேன். அந்த பிரச்சாரத்துல ஒரு பகுதியா இருப்பேன். நமது பிரதமர் தொடர்ந்து மூணாவது முறையா பதவி ஏற்பதையும் நான் எங்க இருந்தாலும் உரத்த குரல்ல ஆரவாரம் செய்ய ஆவலோட காத்திருக்கிறேன் அப்படின்னு khushboo தெரிவிச்சிருக்காங்க.